நீங்கள் வந்து Hutch சிம்மா பாவிக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hutch சிம் பாவிக்கிற நிறைய பேருக்கு தெரியாத நிறைய கோட்ஸ் வந்து சொல்லித் தர போகிறேன். என்னென்ன கோட்ஸுக்கு என்னென்ன இதுக்குள்ள போகலாம்னு சொல்லித் தர போகிறேன். அதை விட Hutch சிம்மில் மட்டுமே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டாவை பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ ஆளாக கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்கள்கிட்ட காசை மட்டும்தான் இன்னொரு ஆளுக்கு சென்ட் கிரெடிட் மூலம் அனுப்ப முடியும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த Hutchல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்றைக்கு சொல்லித்தர மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட டேட்டாவை கூட உங்களோட நம்பருக்கோ இன்னொரு ஆளுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அது என்ன மாதிரின்னு பார்ப்போம். இப்போ தான் எடுத்தாலும் முன்னெல்லாம் வாரீங்க, எங்கள் வீடியோஸ் எல்லாம் விளங்குது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களோட ஆதரவை மறக்காமல் லைக் மூலம் தந்து கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னத்தை பார்க்க போகணும் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் இருக்கிற காசை பார்த்தீங்கன்னா இன்னொரு மொபைலுக்கு எப்படி அனுப்புறேன். ஸோ உங்களோட மொபைலில் நிறைய காசு இருக்குது அப்படின்னா அந்த காசை பார்த்தீங்கன்னா இன்னொரு மொபைலுக்கு இன்னொரு நம்பருக்கு ஈஸியான முறையில் நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அது என்ன மாதிரின்னு பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலை எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா *121# அடித்து கால் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் தான் வரும். அதாவது welcome to Hutch share credit service என்று போட்டு என்டர் your Hutch number, அதாவது நீங்கள் எந்த ஃபோனுக்கு எந்த Hutch சிம்முக்கு காசு அனுப்ப போறீங்களோ அந்த நம்பரை இந்த இடத்துல வந்து உள்ளிடுங்க. நம்பரை டைப் பண்ண அப்புறம் கீழே வர சென்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்க உங்களுக்கு இப்படித்தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபான்னு உங்களோட காசை வந்து நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்கான அமௌண்ட் அனுப்ப போறீங்கன்னா கீழே வர 5என்றதை செலக்ட் பண்ணிட்டு கீழே வர சென்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் அனுப்ப போறீங்க, எவ்வளோ அமௌண்ட் கிஃப்ட் பண்ண போறீங்களோ அந்த அமௌண்ட்டை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணி போட்டு சென்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல்ல இருந்து அந்த காசு அந்த நம்பருக்கு சென்ட் ஆயிரும். ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய டேட்டா இருக்கும். ஸோ அந்த டேட்டா நீங்கள் பயன்படுத்தாமலே மாதம் எண்டில் முடிஞ்சு கொண்டு போகும். ஸோ அந்த டேட்டாவை இன்னொரு ஆளுக்கு, இன்னொரு Hutch பாய்க்கிற ஆளுக்கு அனுப்புறது மூலம் அந்த டேட்டாவை நீங்கள் வந்து அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அநியாயமாக போகிற டேட்டாவை நீங்கள் வந்து சேவ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்ன மாதிரி பார்ப்போம். *966# அடிச்சு கால் பண்ணிக்க உங்களுக்கு இப்படி ஒரு மெசேஜ் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது உங்கள்கிட்ட இருக்க டேட்டாவை. ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டுக்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா மோ இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் ஆட் மெம்பர்ன்னு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்த மெம்பரை வந்து ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் அது ஆட் மெம்பர்னு இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கொடுப்பீங்க. கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ஃபோனை யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை பார்த்தீங்கன்னா இதில் உள்ளிடுங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஜிபியில் போட போகிறீங்கன்னா இல்லை அது எம்பியில் போட போறீங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஸோ எம்பினா எம்பி, ஜிபினா ஜிபியை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ அனுப்ப போகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அனுப்ப வைக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதன் மூலம் உங்கள்கிட்ட மேலதிகமான டேட்டாக்களை நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா சிம் பாவிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ப்ரொமோஷன் கோல் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த ப்ரொமோஷன் கோலை நாங்கள் எப்படி நிப்பாட்டுறது, ஸோ அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா *159# அடித்து கால் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக கேட்டிருப்பாங்க செலக்ட் டைப் பண்ணி அதை செலக்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வர எஸ்எம்எஸ்சியா கோல் ஆண்டு கேட்டிருப்பாங்க. ரெண்டுமே நீங்கள் நிப்பாட்டணும். மூன்றாவது வார ஓல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ப்ரொமோஷன் கோல் எல்லாமே ஸ்டாப் ஆயிரும் 24 மணி நேரத்துக்குள்ள. ஸோ இப்படி தான் உங்களுக்கு வர ப்ரொமோஷன் கோலை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது காசு போட போறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார்ட்டூன்லாம் நீங்கள் சுரண்டி போடுவீங்க. அந்த கார்ட்டை சுரண்டி போட்டு நீங்கள் நார்மலாக போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா *355* பின் நம்பர் ஹேஷ் அடித்து கால் பண்ணுவீங்க. ஸோ அந்த நம்பர் உங்களுக்கு தெரியல விளங்கல என்ற பட்சத்தில் சில நேரங்களில் பிழைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் இப்போ எல்லா கார்ட்டுமே ஈஸியாக பண்ணி கியூஆரை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணுற மூலம் நீங்கள் வந்து ஈஸியாக அந்த டயல் பேட்டர்ன் நம்பர் எடுத்துக்கொள்ளக்கூடியமாக இருக்குது. ஸோ கியூஆர் ஸ்கேன் பண்ணுறதுக்கு உங்களோட மொபைலில் கியூஆர் ஸ்கேனர் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. உங்களோட கேமரா ஆன் பண்ணி போட்டு ஜஸ்ட் நீங்கள் கியூஆரை பிடிச்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் ஆகி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்க நேரடியாக டயல் பேட்டுக்கு போயிடும். பிறகு நீங்கள் கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணி அந்த ரீலோட்டை நீங்கள் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போல் உங்களோட சிம் பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, என்ன நம்பர், என்ன இதில் பதிவுபட்டிருக்கு, எந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்றதுக்கு எல்லா சிம்முக்கும் ஒரே நம்பர் தான் *132#. இது அடிக்க இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா என்ன ஐசியில் பயஞ்சிருக்குது, இந்த மொபைலோட நம்பர் என்ன, எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லா சிம்முக்குமே பொதுவான ஒன்று தான். நீங்கள் டயலாக் இருந்தாலும் சரி, ஏர்டெல் இருந்தாலும் சரி, மொபைல் இருந்தாலும் சரி, ஹெச்ஆர் இருந்தாலும் சரி, சேம் எல்லாருக்குமே எல்லா இதுக்குமே இந்த கோட் வந்து பொருந்தும். காசு இருக்குது, அந்த காசை டேட்டாவை மாற்ற போறீங்கன்னா இந்த கோட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்க. *131*6# இப்படி அடிக்கிற மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற காசை வந்து டேட்டாவை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட டேட்டா விவரங்கள், உங்கள்கிட்ட டேட்டா இருக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளணும்னா நீங்கள் வந்து *344# அடிக்கிற மூலம் உங்கள்கிட்ட எவ்வளோ டேட்டா இருக்குது, என்ன மாதிரி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் கணக்கு மீதி தெரிஞ்சு கொள்றதுக்கும் இதே இதில் நீங்கள் அடிக்க இதே இதில் உங்களுக்கு கணக்கு மீதியும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே டைமில் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது கடன் போடுறதுக்கு, லோன் எடுக்கிறதுக்கு. ஸோ லோன் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா *232# அடிக்கிற மூலம் நீங்கள் லோன் தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த Hutch ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுற மூலம் நிறைய விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் Hutch ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் Hutch ஆப் டவுன்லோட் பண்ணி நம்பர் மேலே அடிச்சோடனே கீழே பார்த்தீங்கன்னா கெட் அ ப்ரோமோ கோடுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நான் கீழே காட்டுற இந்த ப்ரோமோ கோட்டை அதில் டைப் பண்ணி போட்டு கிரேட் பின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 1 GB offer வந்து கிடைக்கும். நீங்கள் பின்னடை கொடுத்த அப்புறம் உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் வந்து லொகின் பண்ணிக்கொள்வீங்க உள்ளுக்குள்ள. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ டேட்டா இருக்குது என்று எல்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே இதுலேருந்து நீங்கள் வந்து ரீலோட்டும் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ரீலோட் பண்ண போறீங்கன்னா இதில் வந்து ரீசார்ஜ் இருக்கு, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி போட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் போட போறீங்கன்றதை மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு கீழே உங்கள்கிட்ட இருக்கிற கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இல்லாட்டி ஸ்க்ரெச் கார்டு மூலம் நீங்கள் வந்து ரீலோட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நம்பருக்கு ரீலோட் பண்ண போறீங்களோ அந்த நம்பர் செலக்ட் ஆயிருக்கு. இல்லை நீங்கள் வேறு நம்பர் ஒன்று ரீலோட் பண்ண போறீங்கன்றைக்கு கீழே வர ஆட் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் அந்த நம்பரை ரீலோட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை டிஃப்ரெண்டான அமௌண்ட் ரீலோட் பண்ண போறீங்கன்னா அந்த அமௌண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் கொடுப்பீங்க. கொடுத்த அப்புறம் நீங்கள் வந்து உங்களோட டெபிட் கார்டு செலக்ட் பண்ணிக்கிறீங்கன்னா கீழே வர பே நவ கொடுக்குறீங்க, உங்களோட டெபிட் கார்டு ஓப்பன் ஆகும். ஸோ அதில் உங்கள் டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை கொடுப்பீங்க. டெபிட் கார்டு டீட்டெயில்ஸில் என்னென்ன கிரெடிட் கார்டில் என்னென்ன வரும் உங்களை சொல்லியிருப்பேன். மேலே வர அந்த நம்பர் கொடுக்கணும். ஸோ இந்த பக்கத்தில் ஷோ பண்ணுறேன் எங்கெங்கே என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு அதை நீங்கள் பார்த்து கொடுக்குறது மூலம் இந்த ரீலோட்டை நீங்கள் போட்டுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் கடைக்கு போகணும் அவசியம் இல்லை, நீங்களே செல்ஃபாக ரீலோட் போட்டுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். என்ன ஒரு ஆப்ஷன் கடைக்கு போகிறதுனா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவான ஆஃபர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும் ஷாப்புகளுக்கு போய்க்க. ஸோ ஓகே, அடுத்தது நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில்வரில் நாங்கள் நிற்கிறோம். இப்போ தான் புதுசாக கிரியேட் பண்ணிக்கணும், சில்வரில் நிற்போம். இந்த சியா பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கொண்டே போகணும். அதாவது நீங்கள் ஒவ்வொரு ரீலோட் பண்ண பண்ண சியா பாயிண்ட்ஸ் கூடிக்கொண்டிருக்கும். சியா பாயிண்ட்ஸ் காட்டுறேன் எவ்வளோ ரீலோட்டுக்கு என்ன மாதிரி வருமெண்டு. ஸோ இது நீங்கள் கூட்டுற மூலம் உங்களுக்கு என்ன லாபம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சில்வர்லேருந்து கோல்டு, பிளாட்டினம், டைமண்ட் போய்க்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ண ஏர்ன் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இது கொடுத்துருக்காங்க. அதாவது 5 சேப் பாயிண்ட்ஸுக்கு 25 MB தராங்க. 5 சேப் பாயிண்ட்ஸுக்கு 10 மினிட்ஸ் வந்து கை டு ஹெச் வந்து கோல் ஆஃபரை தராங்க. கீழே இன்னொரு ஆஃபர் ஏதோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ சேப் பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வச்சு நீங்கள் உங்களுக்கு டேட்டாவும் கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளலாம், இல்லை கால் மினிட்ஸாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அங்கால வர my ஆஃபர்ன்ற செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குதோ அதெல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து welcome offer and 2 GB வந்து தாராங்க. அதாவது நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு Hutch sim வந்து Hutch ஆப் வந்து லொக்கின் பண்ணிக்கிறீங்க, கிரியேட் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு welcome offer ஒன்று தருவாங்க. ஸோ அது 2 GB வரைக்கும் தாராங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 10 GB பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு 200, அதாவது 194 ரூபாய்க்கு தாராங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும் 100 GB எல்லாம் 1295 ரூபாய்க்கு தாராங்க. ஓகே, இப்போ இந்த welcome ஆஃபரை எப்படி எடுக்குன்னு பார்ப்போம். அது 7 நாளைக்கு தான் வெளியே. ஸோ welcome ஆஃபரை கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீ டேட்டா தான். ஸோ உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து ஜெர்ஸை கொடுத்து கொள்ளலாம். ஸோ இப்போ ஜெர்ஸை கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து welcome data வந்து கலெக்ட் ஆகிடுது. இப்போ இந்த welcome data எங்கே போய் பார்க்கலாம், எனக்கு ஆப்ஷன் அதாவது மெசேஜே வந்துடும், congratulation you have got 2 GB data அப்படின்னு. நான் ஹோம் பேஜை கிளிக் பண்ணேன்னா எனக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ண அந்த 2 GB டேட்டாவை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, ஸோ இப்படி நீங்கள் welcome, அதாவது புதுசாக இப்போ தான் Hutch ஆப் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதன் மூலம் நீங்கள் வந்து டேட்டாவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கீழே இன்னொரு பேக்கேஜ் புதுசாக அறிமுகப்படுத்துங்க. அந்த பேக்கேஜ் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, கிளிக் கியூன்னு இருக்குது. அதாவது இதில் நீங்கள் டேட்டா எல்லாம் போடுவீங்க, டேட்டா எல்லாம் அவ்வளோ பெருசாக டேட்டாவை இருக்காது, ஸ்பீட் இருக்காது. டியூட்டி பேக்கேஜ் போட்டால் அதோட ஸ்பீட் குவாலிட்டி லிமிட் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக பாவிக்கலாம். ஸோ எவ்வளோ டேட்டா வேணாலும் பாவிக்கலாம். அது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா கிளிக் கியூ அப்படின்ற ஆப் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஓகே, நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து ஓடிபிலாம் கொடுத்து உள்ளே வந்த அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ரெடீம் இன்வைட் கோடுன்னு இருக்கும். இந்த ரெடீம் இன்வைட் கோட்டை கொடுத்து நீங்கள் வந்து நான் தார கீழே தார அந்த கோட்டை கொடுக்குற மூலம் இப்போ கீழே தார கோட்டை இந்த இடத்துல கொடுக்குற மூலம், அதாவது முதல் தந்த கோட் வந்து Hutch ஆப்புக்குரியது, இப்போ தார கோட் வந்து கிளிக் you ஆப்புக்குரியது. இந்த கோட்டை நீங்கள் கொடுக்குற மூலம் நீங்கள் 6 ஹவருக்கு அன்லிமிட்டட் டேட்டாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஒருவேளை இந்த இடத்துல கொடுக்கையில நீங்கள் let get started கொடுத்துட்டீங்க, இல்லாட்ட ஆல்ரெடி உங்கள்கிட்ட கிளிக் you app இருக்குன்னாலும் இந்த ஆஃபரை பெற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 3 இருக்குது தானே, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வைட் ஃப்ரெண்ட் இருக்கும், அதை நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ இதை கொடுக்க உங்களுக்கு வந்து இதில் கீழே பாருங்க, திருப்பி ரெடீம் இன்வைட் கோடு இருக்கும். அந்த இடத்துல நான் கீழே தந்து இந்த கோட்டை பயன்படுத்துகிற மூலம் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் பிளான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்கனவே ஒரு ஃப்ரீ டைம் பிளான் ஆக்டிவ் பண்ணிங்கன்னா அதை காட்டுறேன் பாருங்க, கிளிக் பண்ணி. ஸோ அதை கிளிக் பண்ணி காட்ட உங்களுக்கு பாருங்க, ஃப்ரீ டைம் பிளான் வந்து 0, அதாவது எந்த விதமான கோஸ்ட்டுமே இல்லை. இதை நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதுக்கு பையை கொடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ டைம் பிளான் வந்து ஓப்பன் ஆயிரும். 6 ஹவர்ஸ்க்கு வந்து அன்லிமிட்டட் டேட்டா வரும். எவ்வளோ உங்களால் முடியுதோ அவ்வளோ கோட்டை அடித்து நீங்கள் இதில் சேவ் பண்ணிட்டு உங்களை தேவைக்கேற்ற மாதிரி டேட்டா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை விட இப்போ நீங்கள் வந்து Hutch ஆப் கிரியேட் பண்ணிக்க 2 GB data வந்து எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீயாக எடுத்துக்கணும் நீங்கள். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது. அதாவது ஹச்சில் ஹச்அப்பில் நார்மலாக welcome ஆஃபர்ன்ற ஒரு 2 GB data வந்திருக்கும். நான் கீழே அந்த கோட்டை கொடுக்குற மூலம் உங்களுக்கு 1 GB data வந்திருக்கு. இந்த கிளிக் ஆப்பில் நான் கீழே கொடுக்குற கோட் மூலம் உங்களுக்கு 6 ஹவர்ஸ் அன்லிமிட்டட் டேட்டா வந்துடும். அதே போல் இதில் நான் காட்டுற மாதிரி செய்கிற மூலம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஜிபி பெற்றுக் கொள்ளலாம். ஸோ அது என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கீழே பாருங்க, 30 மினிட்ஸ் ஃப்ரீ welcome plan இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. ஸோ அதை கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 மினிட்ஸுக்கு வந்து welcome பிளானை வந்து ஃப்ரீ டேட்டா அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அதை நீங்கள் பை என்ற கொடுத்தீங்கன்னா பை பண்ணிக்கொள்ளலாம். அதை ஒரு தான் பண்ணலாம். ஓகே, ஸோ இது நான் என்னத்துக்காண்டி கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களோட டேட்டா கார்டாக இருக்கட்டும், நார்மலாக ஒரு பேக்கேஜ் போடுறீங்க, யூடியூப் பேக்கேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் டைம் லிமிடெட், ஸ்பீட் லிமிடெட்லாம் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக அன்லிமிட்டட் டேட்டா கூட பயன்படுத்திக் கொள்ளலாம் 20 MB ஸ்பீடில். ஸோ 20 MB ஸ்பீடில் அன்லிமிட்டடாக ஒரு மாதம் பயன்படுத்தணும் அப்படின்னா, அதாவது 4G நெட்ஒர்க்கில் பயன்படுத்தணும் அப்படின்னா 1669 ரூபா கட்டுற மூலம் இந்த டேட்டா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது 2 மாதத்துக்கும் போடலாம், 3 மாதத்துக்கும் போடலாம். அதே போல் கோல்ஸோடு சேர்த்து போடுறனாலும் போட்டுக்கொள்ளலாம். ஸோ இப்போ இதை விட புதுசாக ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 50 GB பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அன்லிமிட்டட் ஸ்பீடில்.
ஸோ நீங்கள் இதே மூலம் டவுன்லோட் பண்ணலாம், அப்லோட் பண்ணலாம், எல்லாமே செஞ்சிடலாம். கொஸ்போர்ட்டும் மெயினாக கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் வருஷத்துக்கு நீங்கள் பயன்படுத்த அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வருஷ டேட்டா என்ன மாதிரி இருக்குது, இந்த unlimited data, unlimited time, unlimited ஸ்பீடான டேட்டா வந்து என்ன மாதிரி இருக்குன்றெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம இந்த கோடை யூஸ் பண்ணி உங்களுக்கு பெற வேண்டிய அந்த ஆஃபரையும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதே போல் தெரியல, கட்பாய்க்கிறவங்களுக்கு தெரியல, விஷயம் தெரியலைன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதன் மூலம் அவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கு, விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட சப்ஸ்கிரைபை மறக்காம பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் வேறு என்ன வீடியோ போடலாம்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அதுவாக கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம்.